காலைல டிஃபன் செஞ்சுட்டு மதியானத்துக்கு குழம்பு வைக்கணும்னு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? காலைல டிஃபனுக்கும் மதியானத்துக்கு சாப்பாட்டுக்கும் ரெண்டுத்துக்கும் ஒரே குழம்பு செஞ்சிடலாமா? அதுக்கு நம்ம பருப்பு வேக வச்சிடுறோம். பருப்பு வெந்ததும் கோஸு, சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கோம். அந்த பருப்பு கூட போட்டு அது எல்லாத்தையும் வேக வச்சுக்கிறோம். அது நல்லா வெந்துருச்சான்னு பார்க்குறோம். அது வெந்த பிறகு தேங்காய் கூட பெருஞ்சீரகம் மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த விழுதை எடுத்து அந்த கோஸு வெந்த பிறகு அதில் ஊற்றிடணும். அது ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்றோம். எல்லாமே வெந்துருச்சு. இப்போ வாணல் சூடு பண்ணி எண்ணெய் காஞ்சதும் அப்பளம் ஒரு 4 அப்பளம் பொரித்து எடுத்துக்கிறோம். அந்த 4 அப்பளத்தையும் அந்த கோஸ் கூட்டில் நொறுக்கி போட போகிறோம். எல்லாத்தையும் நொறுக்கி போட்டாச்சு. இப்போ ஃபைனலாக அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த குழம்பு தாளிக்க போகிறோம். வாணல் வச்சுக்கிறோம், எண்ணெய் ஊற்றுறோம், கடுகு போடுறோம், சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிட்டு இந்த இதில் போட்டு தாளிச்சிட்டு மத்தில் போட்டு கடைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா தோசைக்கும் சூப்பராக இருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இந்த டிஷ்ஷை செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லவ்வாக செஞ்சால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். Thanks for வாட்சிங்.